Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் பதினான்கு. திவேஷ் அலட்சியமாக சம்யுக்தாவை நெருங்கி வந்தவன் ஆரவ் பேனாவை சட்டை பட்டனில் வைத்தவாறு சம்யு அருகே வந்து சேர கால்கள் அப்படியே பிரேக்கிட்டு நிறுத்தினான். திரும்பி பார்த்து சுவாமிநாதன் இருக்கின்றாரா என்று எட்டி பார்க்க அவர் கார் கண்ணிலிருந்து மறையும் தொலைவிற்கு சென்று இருந்தது. வாங்க சார், போட்டு கொடுத்தாச்சா? நீ போட்டு கொடுத்த அடுத்த நாளே தெரியும். என்னடா சும்மா இருக்கிறேன்னு பாக்குறியா? சம்யு இருக்கிறப்ப நான் எதுக்குடா மத்தத பத்தி யோசிக்கணும்? புத்திசாலியா இருந்தா புரிஞ்சுக்கோ என்றவன் சம்யுவை பார்த்து, ஜூனியர் இங்க என்ன பண்ற? கிளாஸ்க்கு நேரமாகல, போ போ என்று கண் சிமிட்ட சம்யு நமட்டு சிரிப்போடு இடத்தை விட்டு அகன்றாள். பார்வை என்னவோ திவேஷை ஏளனமாக எண்ணியது போல தோற்றம் தர ஆரவ் அருகே இருக்க எலி போல அமைதியாக ஓரமாக போனான். வகுப்பில் அமர்ந்து சிரிக்க யோகிதா வந்து என்ன என்று விசாரிக்க நடந்தவை கூறி திவேஷ் விழித்ததை எண்ணி சிரிக்கவும் யோகிதாவோ, ரொம்ப சிரிக்காத, எனக்கு உன்னை பார்த்தா சிரிப்பா வருது என்றதும் சம்யு முறைக்க, பின்ன என்ன அண்ணாவுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்டியா? உங்க அப்பாவுக்கு உன் காதல் தெரிஞ்சிருக்கு, உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேக்கல, அதையாவது ஏன்னு யோசிச்சியா? திவேஷ் முழிச்சானா நீ சிரிக்கிற, ச்ச என்று யோகிதா சொன்னதும் தான் சம்யு யோசனைக்கு சென்றாள். ஆமா யோகி, ஆரவுக்கு தெரியுதுன்னா அது ஏன் ஹீரோ எப்படியோ தெரிஞ்சிருப்பான், தெரிஞ்சாலும் என்கிட்ட சொல்ல மாட்டாரு, என் படிப்பு தடப்படும் அது இதுன்னு பேச வாய்ப்பு இருக்கு. இந்த அப்பா அவருக்கு என் காதல் தெரிஞ்சா இப்படி சும்மா இருக்க மாட்டாரே. அதுவும் இந்த திவேஷ் பத்த வச்சுட்டே பரட்ட மாதிரி நடந்துப்பான், ஒரே குழப்பமா இருக்கு. இதுல ஆரவ் வீட்டுக்கு போனதுல அத்தை திட்டிட்டாங்க, கஷ்டமா போச்சு. நான் இதுவரை எங்க அப்பா கிட்ட கூட திட்டு வாங்கினதில்ல, என்னை ஏதோ தப்பா பேசினதாவே தோணுச்சு.
எனக்கு இன்னமும் அவங்க பேசின பேச்சு என்ன மீனிங்ல பேசினாங்கன்னு புரியவே இல்லை. ஆனா தனியா எங்களை பார்த்தா கோபம் வர்றது நியாயம்தான். ஆரவ் இப்போ தெளிவுபடுத்தி இருக்கலாம் என்று அவளாக பேசி பூரிக்க யோகிதா கையை தாடையில் பதித்து முடித்து, அது எப்படிதான் ஆரவ்னு சொன்னாலே உன் முகம் அப்ப மட்டும் ஒரு கூடுதல் பொலிவு வருதோ என்று சிரிக்க மேம் வந்து நிற்க வகுப்பு அமைதியாக மாறியது. ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம காலேஜ் டூர் போக ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு ஊருக்கு போறாங்க. உங்க அதிர்ஷ்டம் ஊட்டி போறீங்க என்றதும் மாணவ மாணவிகள் சந்தோஷத்தில் கத்த துவங்கினர். ஒருவர் மாற்றி ஒருவர் டூர் செல்லும் திட்டம் போட்டு மகிழ்ந்தார்கள். இடைவேளையில் கேன்டீனில் இருக்கும் ஆரவை தேடி சம்யுக்தா வரவும் ஆரவ் நண்பர்கள் எழுந்து சென்றனர். உங்ககிட்ட பேசதான் வந்தேன். அது திவேஷ் அப்பா கிட்ட நம்மளை பத்தி சொல்லிருப்பானா என்று கேட்க, ம் சொல்லிட்டான் என்றான் வெகு சாதாரணமாக. அப்பா என்கிட்ட எதுவும் கேட்கல என்று ஷாலை சுற்றியபடியே எதிரே அமர்ந்தாள். சந்துரு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து வந்து வைத்து, இந்தாம்மா என்று நகர, thanks அண்ணா என்று பருகினாள். அவர் கேக்குற வர நீயா காட்டிக்காத, செகண்ட் இயர் தானே, தேர்ட் இயர் பாத்துக்கலாம் என்றான். ம் என எழுந்தவளிடம், டூர் போக நேம் கொடுத்துட்டியா என்று கேட்க, இல்ல, ரெண்டு நாள் உன்னை பார்க்காம முடியாது, அதனால நான் போகல ஆரவ் என்றாள் சம்யு. இங்கிருந்தா பாத்துடுவியா என்றான் அவளின் சிகை கச்சை காதில் அலையலையாய் விளையாடுவதைக் கண்டு ரசித்தபடி. இங்கேயும் பார்க்க முடியாதுதான், ஆனா நீ ஏரியால தான் இருக்கிற அப்படின்ற உன் மூச்சு காத்து இங்கதானே இருக்கும், அதுவே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று முடியை காதின் பின்புறம் ஒதுக்கி கூறினாள். நான் இல்லனா எப்படி மூச்சு காத்து இருக்கும் என்ற அடுத்த நொடி சம்யு கண்கள் நீரை சுரந்தது. ஏய் அலூரியா, எதுக்குடி என்று அவள் அருகே வந்து அமர்ந்து கேட்கவும், எதுக்கு இப்படி பேசுற ஆரவ், நீ இல்லைன்னா நானும் இருக்க மாட்டேன், நீ இந்த உலகத்துல இருந்தா நானும் இந்த உலகத்துல இருப்பேன் என்று பேசவும் உருகி போனான். அவளின் கையை பிடித்து தன் கரத்தினுள் நுழைத்து, ஏ லூசு, நான் இங்க இல்லைன்னா இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்ல வரல, நான் ஊட்டியில இருந்து நீ இங்க இருந்தான்னு அர்த்தத்துல கேட்டேன். சம்யுக்தா கண்கள் நீரை திருத்தி மின்னலாய் கண்கள் பளிச்சிட, அப்போ நீங்க வரீங்களா என்றதும், ஆமா ஒரே டிபார்ட்மெண்ட்னு சொன்னாங்க, புரியலையா? யூஜி பிஜி கலந்துதான், உங்களுக்கு கைட் பண்றது நாங்க தான் என்று சொல்லவும் சிரிக்க துவங்கினாள். ஏன் ஆரவ், அப்பாவுக்கு என் காதல் தெரியும்னா அவர் என்ன அனுப்ப மாட்டார் தானே அப்புறம் எப்படி என்று கேட்க எண்ணியதையே இப்பொழுதுதான் கேட்டாள். கேட்க மாட்டாரு, அவருக்கு உன் மேல அக்கறை அன்பு அதிகம் என்றவன் மனமோ அதைவிட அவர் நல்லவராகத்தான் உன் மனதில் பதிய வைக்க பார்க்கிறார் என்று பேசவும், இவ்ளோ நாள் எனக்கு தெரியாது, அதனால கேட்கல, இப்ப எனக்கு தெரியும்னு திவேஷ் சொல்லிட்டா கேப்பார் தானே என்று கேட்டதும், உங்க அப்பா உன்கிட்ட எதையும் கேட்க மாட்டாரு, என்கிட்ட மட்டும் மோதுவாரு என்றதை அவள் கவனிக்கவில்லை. அவன் உன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டாரு என்றதிலே, அப்பா உன்கிட்ட என்ன பேசுறாரு, எதுவும் பண்ணிட்டாரா என்ற கேள்வியை கேட்டிருக்கலாம். பிரச்சனைகள், கவலைகள், அதனை தீர்க்கும் விதங்கள் என்று தன் வாழ்வில் எதையும் பாராதவளுக்கு எதுவும் கேட்க தோன்றவில்லை. என்னவோ ஆரவ், நீ இருக்கிற தைரியம் வேற எதையும் யோசிக்க வைக்கல. நான் போய் டூருக்கு நேம் கொடுத்துட்டு வரேன். ஆரவ், எப்பவும் எனக்காக நீ இருப்பதானே? ஆன்ட்டி பேசினதெல்லாம் சரி பண்ணிட்டதானே என்று கேட்டதும் சின்னதாக மென் புன்னகை படரவிட்டான். மணியடிக்க அவள் வகுப்பில் சென்ற நேரம் சந்துரு வந்தான். ஏன் ஆரவ் இப்படி எதையும் சொல்லாம இருக்க? அவர் அம்மாவை மிரட்டினதை சொல்லிருக்கலாம்ல என்று சொல்லவும், இல்லடா ஒரு நிமிஷம் சொல்லிடலாம், ஆனா சம்யு பிறந்ததுல இருந்து அவ அப்பாவுக்கு இவ மேல ரொம்ப பாசண்டா. அம்மா நேத்து என்னை ஹர்ட் பண்ணி பேசினதா நடிச்சப்ப எனக்கு அம்மா மேல அதிகப்படியான கோபம் வந்தது. ஏன் வீட்டை விட்டு போயிடலாமான்னு கூட தோணுச்சு. அப்பதான் ஒண்ணு புரிஞ்சுது, பெத்து வளர்த்து ஆளாக்கி நமக்கு நல்லது கெட்டது சொல்லி வளர்த்தவங்கள ஒரு நிமிஷம் நம்ம தப்பா பேசினதுல அந்த ஒரு செகண்ட் நான் அம்மாவை தப்பா நினைச்சிட்டேன்ல. சம்யு அப்பா தப்பா நடந்தது போல நடிக்கல, நிஜமாவே தப்பா தான் நடந்துகிட்டாரு. சம்யுக்தாவுக்கு தெரிஞ்சா சுவாமிநாதனை மதிக்க மாட்டா. அதுக்காக தான் யோசிக்கிறேன். இருபது வருஷம் நல்லது கெட்டது சொல்லி தந்து அன்பா பாசமா வளர்த்துட்டு இப்ப என்ன விரும்புறதுனால சம்யுவுக்கு தெரியாம அவங்க அப்பா நடக்கிறது சராசரி தந்தையோட செயல்பாடுதான். இத தெரிஞ்சா கோபம் வந்து சுவாமிநாதனை பிரிஞ்சு அடுத்த நொடி என் கூட வந்துடுவா. என் நோக்கம் பிரச்சனையை தவிர்த்து சம்யுவ அவ படிப்பு முடிஞ்சு திருமணம் பண்றதுதான். அதற்குள்ள என்ன நான் தகுதிப்படுத்திக்கணும், அவ்வளவுதான். தகுதியை வளர்த்துக்கிட்டா தானா பெத்தவங்க புரிஞ்சு அட்லீஸ்ட் அரை மனசோட கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க என்றதும் சந்துரு தன் நண்பனை தட்டி கொடுத்தான். வீட்டுக்கு சென்ற சம்யுவை தந்தை எதுவும் கேட்கவில்லை. இவளும் திவேஷ் பற்றி எதையும் கேட்பதில் உடன்பாடு இல்லாததால் நிம்மதியாக கடந்தாள். டூர் அடுத்த வாரம் என்று அறிவித்து இதோ இன்று புறப்பட தயாராக மாறியிருந்தனர்.
அப்பா, டேப்லெட் எடுத்துக்கோங்க, மறக்காம நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஆபீஸ்லயே இருக்காதீங்க, நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரணும்பா என்று கொஞ்சம் மொழியில் கதைக்கும் சம்யுவை கண்டு, பத்திரமா போயிட்டு வாமா, அப்பாவுக்கு அது போதும் என்று நெற்றியில் ஆசீர்வதிக்க பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். திவேஷ், அவளை கண்காணிச்சுக்கோ. ஆரவிங்க திரும்பி வர்றப்ப அவன் குடும்பத்தை பழி தீர்க்க ஆட்களை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எல்லாரும் ஒத்துழைச்சா அவனுக்கு முடிவு கட்டிடுவேன். நீ கேட்ட மாதிரி சம்யு படிப்பு முடிஞ்சதும் உனக்கு சம்யுக்தாவை கட்டி வைக்கிறேன் என்று போனில் பேரம் பேசினார். அங்கிள், இந்த மாதிரி சொல்லி அப்புறம் பேச்சு மாறினீங்க, பிறகு என்ன பிசினஸ் மேனா பார்க்க ஆரம்பிப்பீங்க என்று மிரட்டினான். போனை வைத்த சுவாமிநாதனோ, என் முன்ன நின்னு பேச தைரியம் இல்லாத பையன் இந்த திவேஷ் என்ன பேச்சு பேசுறான், ச்ச! இந்த சம்யு தராதரம் பார்த்து காதலிச்சிருக்க கூடாதா? இந்த திவேஷ் எல்லாம் தூசி, ஆரவதான் அசைக்க முடியாது, அவனையே அசைக்க ஆளை விலைக்கு வாங்கிட்டு இருக்கேன். எல்லாம் முடியவும் சின்னதா திவேஷுக்கு பாடம் நடத்துறேன் என்ற மிதப்பில் மற்றொரு காவல் அதிகாரியிடம் போன் செய்து பேரம் பேசிக் கொண்டிருந்தார். பஸ் புறப்படும் பொழுது முதல் வருடம் மற்றும் மூன்றாம் வருடம் ஜூனியர் ஒரே பஸ்ஸில் பயணிக்க, மற்றொரு பஸ்ஸில் இரண்டாம் வருட ஜூனியரும் முதல் வருட சீனியரும் ஒரே பஸ்ஸில் பயணமானார்கள். சீனியரில் இரண்டாம் வருடத்தினர் படிப்பில் அதீத கவனத்தில் அவர்கள் வரவில்லை. அதனால் சீனியர் என்று ஆரவ் வகுப்புதான். ஆசிரியர் மூவரின் மேற்பார்வையில் புறப்பட்டது பேருந்து பயணம். இரண்டு ஸ்டாப் அளவு சென்றிருக்க ஆரவ் எழுந்தவன் நேராக சம்யு அமரும் இடத்தில் வந்து பக்கத்தில் இருக்கும் யோகிதாவை எழுப்பி இடம் மாற்ற சொல்ல, இது ஆரவ்தானா என்பது போல சீனியர் பார்த்து அசர சிறு சிறு கிசுகிசுக்கள் துவங்க சம்யுக்தா அருகில் ஆரவ் அமர்ந்தான். ஹாய், எதுக்கு இப்படி தலையை திருப்பி திருப்பி பாக்குற என்றான். இல்ல, எல்லாரும் நம்மள பாக்குற மாதிரி இருக்கு என்று திணறினாள். நம்மளத்தான் பாக்குறாங்க, நம்மளை பத்தி தான் பேசுறாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்களே கடந்து போயிடுவாங்க என்று கைகளை ஜன்னல் அருகே கொண்டு போக அவளை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டு இதமாக பயணத்தை தொடர்ந்தனர். திவேஷ் தன் கோபத்தை அடக்கி ஆரவை ஒன்றும் செய்ய இயலாத விதமாக வேடிக்கைதான் பார்க்க முடிந்தது. ஆரவ் அறியாது போட்டோ எடுக்க முயன்ற கணம் சந்துரு தலையில் தட்டி நகரு என்று பக்கத்தில் அமர்ந்து கொள்ள சந்துரு இருக்க போட்டோவும் எடுக்க இயலாது சுவாமிநாதனுக்கு அனுப்பவும் முடியாது தவித்தான்.
ஆரவோ, மவனே ரிட்டன் போற வர சந்துரு உன் கூட தான் இருப்பான், போட்டு கொடுக்க போட்டோவா எடுக்கிற என்று உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் R J Shobana. Thank you friends.